Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில். ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.
எதிர்வரும் மக்களவைத் தேர்தலுக்கான பா.ஜ.க.வின் தேர்தல் அறிக்கையை பிரதமர் மோடி வெளியிட்டார். மோடியின் உத்தரவாதம் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த அறிக்கையில் இடம்பெற்றுள்ள முக்கிய அம்சங்களை பார்க்கலாம். திருவள்ளுவர் கலாச்சார மையம் உருவாக்கப்படும் என்றும் தமிழ் மொழியை எல்லா இடங்களிலும் பரப்பும் வகையில் புதிய திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் உறுதியளிக்கப்பட்டது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பழங்குடியினர் கௌரவ ஆண்டாக அறிவிக்கப்படும் எனவும் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொதுவான வாக்காளர் பட்டியல் நடைமுறைப்படுத்தப்படும். பிரதமரின் மக்கள் மருந்தகங்களில் எண்பது சதவீத தள்ளுபடியுடன் மருந்துகள் வழங்கப்படும். எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவருக்கும் ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும். பெண்களின் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுக்க தடுப்பூசி செலுத்தும் திட்டம் செயல்படுத்தப்படும் என்றும் பா.ஜ.க தேர்தல் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மூன்று கோடி பேருக்கு இலவச வீடுகள் வழங்கப்படும் எனவும் இலவச உணவு தானியம் வழங்கும் திட்டம் மேலும் ஐந்து ஆண்டுகள் தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறைந்த விலையில் பைப் மூலமாக கேஸ் வழங்கும் திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் முத்ரா யோஜனா திட்டத்தின் கீழ் கடன் உச்சவரம்பு பத்து லட்சத்தில் இருந்து இருபது லட்சமாக உயர்த்தப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் திருநங்கைகளுக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்றும் ட்ரக் ஓட்டுநர்களுக்கு என்று தேசிய நெடுஞ்சாலைகளில் ஓய்வெடுக்கும் வகையில் அடிப்படை வசதிகளை கொண்ட திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும் பொது சிவில் சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் உறுதியளிக்கப்பட்டுள்ளது.
Vijay Antony Films Corporation presents Vijay Antony, Mirnalini Ravi நடிக்கும் ரோமியோ உங்கள் அபிமான திரையரங்குகளில். ரெட் ஜெயின்ட் மூவிஸ் வெளியீடு.